ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை வீரபாண்டியில் நடந்த தேனி மாவட்ட அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தின் மாதாந்திர ஆலோசனை கூட்டத்தில் மூன்று பேர் தங்களை புதிய உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் யார் என்று பார்ப்போமா? நம்பர் ஒன் ஜான் செல்வராஜ். இவர் ஒரு ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளர். கம்பம் இரண்டு கிளையில் கண்காணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்றவர்.
இதுதான்டா நம்மளுடைய சம்பிரதாயம், இதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கம்.
நம்பர் டூ திரு அழகர்சாமி, தேனி கிளையில் நடத்துனராக இருந்து ஓய்வு பெற்ற ஒரு அருமையான நடத்துனர். அண்ட் நம்பர் த்ரீ திரு வித்யாகரன், மதுரை மண்டலத்தில் நடத்துனராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள்.
உங்க ஒவ்வொருத்தரோட மன உறுதியை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
ஒரு பெரிய போர்ப்படையில் தங்களை வீரர்களாக பதிவு செய்து கொள்ள மூன்று வீரர்களைப் போல இவர்கள் தேனி மாவட்ட அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதிய நல மீட்பு சங்கத்தில் தங்களை உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டார்கள்.
தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தார். திடீர்னுலாம் வரல, ஒரு வருஷமா நம்மளோட சங்கத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவர் நம்ம வலைத்தளத்தில் நம்மளுடைய சங்கத்தோட செயல்பாடை வீடியோவா எடுத்து போட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து நம்ம யூடியூப் மூலியமாகவும் போக்குவரத்து தொழிலாளர்கள் இருபதாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் பார்த்து நம்ம நலமீட்பு சங்கத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சங்கத்திலே இல்லாதவங்களும் நம்ம இந்த வீடியோ பார்க்குறாங்க. நம்ம சங்கத்தோட செயல்பாடுகளை வீடியோ எடுத்து தொழிலாளருடைய பிரச்சனைகளையும் மற்றவர்களுக்கு கொண்டு செலுத்தி அனைவரும் இதை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காம இருந்ததனால எல்லா மாவட்ட பொறுப்பாளர்கள் மூலியமும் தலைவர் மூலியமும் எனக்கு வந்த தகவலின்படி திரு சான் செல்வராஜ் அவர்களை நமது நலமீட்பு சங்கம் தேனி மாவட்டத்தின் அனைத்து தொழிலாளர்களின் சார்பாகவும் நமது மண்டல தலைவர் நமது கதிரேசன் ஐயா அவர்கள் சார்பாகவும் மற்ற மாநில மண்டல தலைவர்கள் சார்பாகவும் நான் இவரை நமது சங்கத்தின் மூலம் கௌரவிப்பதில் பெருமைப்படுகிறோம் என்று கூறிக்கொண்டு இந்த பொன்னாடையை போர்த்துகிறேன். இவர் நான் எப்படின்னா சென்னை வண்டியில் போயால அவர் எனக்கு நல்ல பழக்கம். ஏன்னா அவர் தேனி சென்னை மாற்றி வருவார். இவரும் நம்ம தலைவர் சேகர் அவங்கெல்லாம் வருவாங்க. இவரும் நம்மளுடைய சங்கத்தை செயல்பாடை தொடர்ந்து கவனித்து வந்து எந்த ஒரு வற்புறுத்தலும் இல்லாமல் இந்த செயல்பாடு பிடித்ததனால் தன்னை மெம்பராக இணைத்துக் கொண்ட எனது அருமை சகோதரர் அழகர்சாமி அவர்களுக்கு நமது தொழிலாளர் சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் மாநில தலைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்ல சங்கம் இது எங்க சங்கம், நல்ல மீட்பு சங்கம் இது சூப்பர் சங்கம். ரிட்டையர்டு ஆனா போக்குவரத்து தொழிலாளிய காக்கும் சங்கம். பஸ் உண்டு சக்கரம் இல்ல, பால் பாயசம் உண்டு இனிப்பு இல்ல. எங்க குறைய தீர்த்து வைக்க எழும்பி வந்த நல்ல சங்கம், நல்ல சங்கம் இது எங்க சங்கம், நல்ல மீட்பு சங்கம் இது சூப்பர் சங்கம்.
ஏகப்பட்ட போராட்டங்கள் எங்க வாழ்க்கையில இல்லையே கொண்டாட்டங்கள். வைத்திய செலவுகளோ எக்கச்சக்கம்தான், ஆனா கிடைக்கலியே மருத்துவ காப்பீடுகள். நல்ல சங்கம் எங்க சங்கம், மெம்பர் எல்லாம் ரொம்ப தங்கம். வாட்டு நாங்களே கைப்பிடிச்சு தூக்கு நாங்களே. சென்னையில போராட்டம் தான் செழிம்பாக பண்ணித்தான் நிர்வாணமா நின்னு சாதிச்சாங்களே. நல்ல சங்கம் இது எங்க சங்கம், நல மீட்பு சங்கம் இது சூப்பர் சங்கம்.
கதிரேசனை பத்தி சொல்லணும். கதிரேச அண்ணனை வந்து நான் எப்ப கேள்விப்பட்டேன்னு சொன்னா, இந்த அருமையான போராட்டம் டிசம்பர் மாதம் அந்த போராட்டம் நடந்திருக்காவிட்டால் இவ்வளவு பெரிய உயர்வை நாம் அடைந்திருக்கவே முடியாது. இது எத்தனை பேருக்கு நம்புறீங்க? என்னதான் சட்ட போராட்டம் நடத்தினாலும் அந்த சட்ட போராட்டத்தை நடத்தினாலும் அந்த நீதிமன்றங்களில் நமது வாதங்கள் கேட்கிற நீதிபதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த போராட்டம் வந்து அவர்கள் கண் முன்னால் நின்று இவ்வளவு பெரிய தொழிலாளர்கள் இவ்வளவு கூட்டம் இருக்கப்ப நம்ம அவர்களுக்கு அநீதி செய்ய முடியாது என்று சொல்லி அவர்களுக்கு உணர்வை உண்டாக்கியது அந்த மாபெரும் கூட்டம். மா கதிரேசனை பத்தி நான் சொல்லணும்னா ஒரு அருமையான சம்பவம் நடந்துச்சுங்க. மதுரையில வந்து சேலத்தை சேர்ந்த ஒருத்தர்கள் திருச்செந்தூர், நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள், சேலத்தை சேர்ந்த ஒரு ரிட்டையர்டான கண்டக்டரும் கண்டக்டர் மனைவியும் சேலத்துல திருச்செந்தூர் போகும்பொழுது அவரோட அடையாள அட்டை மட்டும் வச்சிருக்காருங்க, மனைவியோட அடையாள அட்டை இல்லை. அந்த ரூல்ஸ் படி இவங்களும் கார்டு வச்சிருக்கணும் அவங்களும் கார்டு வச்சிருக்கணும்னு சொல்லி அந்த கண்டக்டர் அவங்க மனைவி வந்து கார்டை கொண்டு போகல. அப்போ வந்து மனைவி டிக்கெட் எடுக்க வேண்டும்னு சொல்லி அவர் வந்து முடியாதவனே இறக்கி விட்டாருங்க. கேள்விப்பட்டீங்களானே? இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு. எப்படி என் மனைவி தானே, என் கார்டில் அவங்க படம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த பிரச்சனையை தீர்த்தவர் கதிரேசன் தான். கதிரேசன் சொல்லி அதை வந்து எல்லாரும் சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு கார்டு இருந்தா போதும் தெரியுமா உங்களுக்கு? கணவனிடம் மட்டும் கார்டு இருந்தால் போதும் பயணம் செய்யலாம் என்கிறவா என்கிற ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இவர் தான். நான் என்ன சொல்றேன்னா, மற்ற யூனியன்கள் வந்து பேருக்கு தான் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் வந்து பணத்தை வந்து திரட்டுவதிலும் சம்பாதிப்பிருக்காங்க. இந்த மாதிரி பிரயோஜனமா பண்ணது நம்ம நலமீட்பு சங்கம் தாங்க. எப்படி சொல்றேன்னா, இப்ப கூட அண்ணன் மெடிக்கல் காலேஜுக்கு போறவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு அவங்க முடிக்கிற வரைக்கும் பாஸ் இருக்கும், ரிட்டையர்ட் ஆயிட்டு அந்த பாஸ் கட்டாச்சு. அதை பேசி முடித்து இந்த மாணவர்களுக்கு இலவச பாஸ் வாங்கி கொடுத்தது நமது மதிப்பிற்குரிய நலமீட்பு சங்கம். அதோடைய தலைவரும் செயலாளரும் தான் அந்த மாணவர்களுக்கான அந்த பாஸை ரிப்பீட் பண்ணி கொடுத்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறு, ஒன்றும் உங்களால் நம்ப முடியாது. நாங்களும் அந்த சங்கத்தில் இருந்தோங்க, அந்த ஒரு பழைய அதுல இருக்கப்ப, ஆனா எங்களுக்கான தகவல்களை சொல்லவே முடியாது, ஒண்ணும் இல்லை. நாங்க போய் அவங்ககிட்ட போய் அண்ணன் எங்களுக்கு ரிட்டையர் பண்ண எப்போ வரும்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதெல்லாம் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நீ வந்து வேணா சொல்லு, நான் கேஸ் போடு, நான் லாயரை சொல்றேன், நீ பென்ஷன் இது ரிட்டைர்மெண்ட் பெனிஃபிட் இல்லைன்னு சொல்லு, நான் லாயரை சொல்றேன், இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அந்த சமயத்தில் பொறுப்பாய் பதில் சொன்னவர் கதிரேசன் இருந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கதிரேசன் சொல்ற பொழுது ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடி போடுவார்னு சொன்னார்லங்க. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடி ஒரு பத்து மாதத்துக்கு போடுவான்னு சொன்னா அதே மாதிரி போட்டு விட்டார்கள். இவ்வாறு கதிரேசன் தான் ஆக்டிவா இருக்காரு. நம்ம நலமீட்பு சங்கம் சுருக்கமா சொன்னா எந்த ஒரு விஷயத்தையும் போய் செக்ரட்டேரியட் போனாலும் சரி, அங்கு இருப்பவர்களை பார்ப்பதும் சரி, அங்க வந்து தொழிலாளர்களுக்கான நலன்களை பேசுவது, மற்ற எல்லாருக்குமே யாருக்குமே அந்த இது கிடையாதுங்க. உண்மையிலே சொல்றேங்க. அப்படிப்பட்ட அருமையான நலமீட்பு சங்கத்தில் என்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்த பொழுது அந்த பாண்டியனை வந்து சந்திச்சேன். எப்படி சேர்த்துக் கொள்வார்கள் என்று தெரியவில்லை. ஆமா, அதுக்கு அண்ணன் கண்ணன் எல்லாம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அருமையான இடத்திற்கு பாருங்க, ஒரு காகிதம் வந்து அப்படியே காத்துல அடிபட்டு அடிபட்டு ஒரு அருமையான ஒரு இடத்தை வந்து அடைவது போல நான் இங்க நலமைப்பு சங்கத்திற்கு வந்திருக்கிறேன். நிச்சயமா இதில் நான் வந்து அருமை ஒரு ஒரு ஆக்டிவா இருப்பேன். நமது எல்லா செயல்பாடுகளையும் ஆக்டிவா இருப்பேன். பிசிக்கலா ஆக்டிவா இருப்பேன். கம்ப்யூட்டர்ல எடிட் பண்றதாலும் சரி, ஏதோ என் அசிஸ்டன்ட் கூட வந்திருக்காரு, இவர் அந்த சங்கத்தில் சேர்க்க முடியாது, ஓகே. அப்ப அருமையான ஒரு நல்ல தொடர்ந்து சிறந்த முறையில் பயணிப்பதற்காக அண்ணன் பாண்டியனை சொன்னாரு. மிக அருமையா பேசினார். இந்த மாதிரி ஸ்பீச் எழுதி வச்சு அஞ்சு நிமிஷம் கூட பேச முடியாது, எழுதி வைக்காம பேசுறாரு. அருவி அருவி போல் கொட்டுகிறார். அண்ணே கிரேட்ண்ணே, கிரேட்ண்ணே, நீங்க அந்த சங்கத்துக்கு இது பெரிய வரப்பிரசாதம்ண்ணே.
அடுத்து இப்ப நாங்க அதை ஒரு குறும்படம் மாதிரி ரெடி பண்ணி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் பாராட்டுற மாதிரி ஒரு செயலை செய்யலாம்ன்றது.
நடிப்பதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் என்னை அணுகவும். உங்கள் பயோடேட்டையும் போட்டோவையும் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் டெஸ்ட் பண்ணி ஓகே. உங்களோட பங்களிப்பு தேவை. நீங்கள் வந்து அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேனே. அனைவரும் அதில் வந்து நடிக்கலாம். டீ வாங்கி கொடுத்து கையில் ஐநூறுரூவா கொடுப்பேன், போதுங்களா? அனைவரும் இதில் வந்து அது வேற. ஆக அனைவரும் என்னை ஆதரித்து உங்கள் பயணத்தில் என்னை சேர்த்துக் கொண்டு இறுதி வரை என்னை கரை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.